அமலாக்கத்துறையினுடைய ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதற்கான ஒரு அறிவிக்கையை வெளியிட்டதற்கு பின்பாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நேற்று ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது கட்சியினுடைய அத்தனை தலைவர்களும் கட்சியினுடைய தொண்டர்களோடு ஆர்ப்பாட்ட இடத்திற்கு செல்வதற்கு முன்னாகவே ஆர்ப்பாட்ட இடத்துக்கு போய் அதுக்கப்புறம் அது அப்படிங்கிறது ஒரு வழக்கமான நடைமுறை பார்க்குறோம் ஆனால் ஆர்ப்பாட்டத்திற்கு செல்வதற்கு முன்பாகவே வீட்டிலேயே வைத்த தலைவர்களை கைது செய்வது ஒரு சில முக்கிய நிர்வாகிகளை கைது செய்வது ஆர்ப்பாட்ட இடத்திற்கு செல்வதற்கு முன்பாகவே இடையிலே வழிமறித்து தலைவர்களை கைது செய்வது என்பதெல்லாம் புதிதாக திமுக அரசு எதிர்க்கட்சிகளை அச்சுறுவத அச்சுறுத்துவதற்கு செய்கின்ற முயற்சியாக நாங்கள் பார்க்கிறோம் இது அனுமதிக்கப்பட்ட இடத்தில் ஆர்ப்பாட்ட அரசியல் கட்சிகளுக்கு அனுமதி மறுக்கப்படுவதும் இப்போது செல்ல திமுக அரசுக்கு மக்கள் மீது இருக்கின்ற கோபம் கொந்தளிப்பு வாய்ப்புகளை முற்றிலுமாக அழித்தொழிப்பதற்கு திமுக அரசு முயற்சி செய்கிறது நேற்று கூட பல்வேறு தலைவர்கள் பாதி வழியிலேயே அவர்களுடைய வாகனத்தில் இருந்தெல்லாம் கைது செய்யப்பட்டார்கள் நேற்று மாலை வழக்கமாக ஆறு மணிக்கு பின்பாக பெண்கள் போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறதை பற்றி தெளிவான வழிகாட்டுதல்கள் எல்லாம் இருந்த போதிலும் கூட வேண்டுமென்றே காவல்துறை மிக நீண்ட நேரம் கைது செய்யப்பட்ட பெண்களை பெண்களையெல்லாம் காத்திருக்க வைத்து அடைத்து வைத்து அவர்களுக்கு சட்டரீதியான பாதுகாப்பு விஷயங்களை கூட ஏற்பாடு செய்யாமல் விட்டிருக்கிறார்கள் நானும் அந்த நேரத்து வரைக்கும் ஏழு மணிக்கு மேலதான் எங்களையுமே ரிலீஸ் பண்ணாங்க அதுல ஒரு சிலருக்கெல்லாம் கடுமையான உடல்நல குறைவெல்லாம் ஏற்பட்டு இருக்கு இன்று திமுக அரசு எப்படி நடந்து கொள்கிறது என்றால் அவர்களுடைய புகழை பாட வேண்டும் அவர்கள் சொல்வதை மட்டுமே கேட்க வேண்டும் அவர்களுக்கு எதிராக கருத்து கூற முயற்சி செய்பவர்களை எதிர்கட்சிகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக முடக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள்

அந்த மாதிரி எந்த ஒரு திட்டங்களையும் அரசு முன்வைக்கவில்லை இன்னைக்கு வரைக்கும் தொகுதி மறுவரையறை குறித்து மத்திய அரசு எதுவுமே தெரிவிக்காத சூழ்நிலையில் அவர்களுடைய கற்பனையை வைத்துக் கொண்டு அவர்களுக்கென்று அவர்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய கூடிய ஒரு சில சிந்தனைகளை வைத்துக் கொண்டு பாராளுமன்றத்தில் எப்படி விவாதம் நடத்த முடியும் நான் ஆதாரத்தோட கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுக்குறேன் எங்கள் சட்டப்பேரவையில் எடுக்க மாட்டேங்கிறாங்க ஆனால் தொகுதி மறு மறுவரையறை குறித்து இதுவரைக்கும் மத்திய அரசு எந்தவித அறிவிப்பும் வெளியிடலை அதற்கான ஒரு வார்த்தை கூட மத்திய அரசு பேசாதப்போ அது குறித்து எப்படி பாராளுமன்றத்தில் விவாதிக்குவாங்க ஒவ்வொரு தலைவர்களும் அவங்களோட கருத்தை சொல்றாங்க அவங்க அவங்களுக்கு உரித்தான பாணி இல்ல இதுக்கு எப்படி நாங்க வந்து கருத்து சொல்லிட்டு இருக்கிறது நல்லா இருக்குமா மாநில தலைவர்கிட்ட தேர்வுகளில் சாதிக்க வேண்டுமா முற்றிலும் இலவச கட்டணத்தில் பயிற்சி சேவா பாரதி தமிழ்நாடு ஜெயின் மட்டல் குழுமம் இணைந்து நடத்தும் பாரதி பயிலகம் ஐஏஎஸ் அகாடமி விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்புக்கு நைன் டபுள் ஜீரோ த்ரீ போர் டபுள் டூரோ எயிட் அல்லது